ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னா வந்து நான் வந்து பேரிஸுக்கு காளிக்கம்மன் கோயிலுக்கு போனேன். அங்கே என்னை ஒருத்தன் பார்த்து கேட்குறான், என்ன நிஷா நீ கார்லாம் வச்சு நீ சீனை போட்ட, இப்போ என்ன நீ வந்து நடந்து வரவன்னு கேட்குறான். ஏன்னா நான் வந்து மெட்ரோவில் இங்கேருந்து வந்து கோயம்பேட்டில் போயிட்டு என்னோடய பைக்கை வந்து அங்கே விற்று, ஸோ அங்கேருந்து மெட்ரோவில் தான் போனேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் அங்கே போகிறது எனக்கு தெரியாது வழி எப்படி போகிறதுன்னு. அங்கேருந்து மெட்ரோவில் ஏறி சென்ட்ரல் இறங்கி சென்ட்ரல்லேருந்து காளியம்மன் கோயிலுக்கு, ஸோ அங்கேருந்து நம்மளால் ஆட்டோ காசு கூட கொடுத்து போக முடியாமல் நான் நடந்து போகிறேன். அதில் ஒருத்தன் போகிறவனும் நான் கேட்குறானுங்க. அதுக்கு அது இல்லாமல் ஃபோன் பண்ணி ஒருத்தவன் கேட்குறான், வீடியோ கால் பண்ணி எங்கே இருக்கிற அப்படின்னு சொல்ல, கோவில் இருக்கேன்டா அப்படின்னு சொன்னால், என்ன ஏன்டா காரு ஓட்டினா காரு வந்து அது பழைய காரு வாங்கினது, எங்கள் அம்மா வாங்கினாங்க அந்த காரு. அதுக்கு பெட்ரோல் போட வேணாமா? டிரைவர் அண்ணாவுக்கு காசு கொடுக்க வேணாமா? சும்மாவே வந்து வண்டி ஓட்டுருவாங்களா? ஆ, இந்த விளக்கு மயிரெலாம் மட்டும் மயத் மயத்து ஒரு மயத்துக்கு நான் எதுவுமே காசு வழி இல்லாமல் நான் கிடக்கிறேன். என்னோடய பொழப்பு இப்படி போய் நாறுதே. உங்களுக்கு கேட்க வேண்டியவங்களுக்கு என்ன வேணாலும் கேட்டுன்னு இருப்பீங்களாடா? எங்கே பார்க்குறீங்களே என்ன வேணாலும் கேட்டுருப்பீங்களாடா? சும்மா கடுப்பு மயிரை எடுத்துக்கிட்டு அதுக்கு செலவு பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது அந்த வண்டிக்கு. ம் இதில் வேறு இது எடுத்துகிட்டு போகலையா? எப்போ அன்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு கார்லேருந்து வீடியோ போட்டுன்னு வச்சு இவங்களுக்கு என்ன தெரியல, கண்ணுக்கு எல்லாம் வெடிச்சிட்டு போயிடும். இருக்கும் போது போவேன்டா, இல்லாத போது நடந்து கூட போவேன், பஸ்ஸில் கூட போவேன். ஏன் நீ வந்து கூப்பிட்டு போறியா? என்ன நீ வந்து காசு தரியா? மூடிக்கிட்டு உன் வேலையை பாரு. சும்மா எதனா ஒன்று பேசணுன்றதுக்காக ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருக்கிற வேலை வச்சுக்காத. நானே கடுப்பு மயிரில் இருக்கிறேன். ஒரு ஒரு வேளை சாப்பிட்டா ரெண்டு வேளை சாப்பிடாம அப்படி அந்த நிலைமையில நான் கிடக்குறேன், அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டேன். ஆ கேட்கறது வந்து ஈஸியாக இருக்கும், சரியா? ஆமாம், முகரையை பாரு நல்லா. அதுக்கு செலவு இப்போ தான் பண்ணேன். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா காசு கொடுத்தாங்க ஒரு இருபதாயிரரூவா. அதுக்கெல்லாம் செலவு பண்ணேன். செலவு பண்ணிட்டு திருப்பி வந்து ஒன்று ஒரு டைம் அது வந்து செலவு பண்ணுறதுக்குள்ளே எனக்கு வந்து ஐயையோ என்னால் முடியல. அதுதான் நான் பஸ்ஸுலேயும் ட்ரெயின்லேயும் போயிட்டு வர்றது. பைக்கும் வந்து என்னாச்சுன்னா பிரேக் கம்மியாக இருக்குது. ம் நானே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கேன். இவனுங்க வேறு ஒவ்வொரு டைமும் என் மனசு கஷ்டப்படுத்துறதே இவனுங்கெல்லாம் வேலையாக போச்சு. ஆனால் எவனும் கொடுத்து உதவி பண்ணுறதுக்கு எவனுமே யாருமே கிடையாது. ஆனால் கேட்குறதுக்கு ஆயிரம் கேள்வி கேட்பீங்கடா நீங்களாம் வந்து. ஆ ஆ ஓ ஏதோ நான் மட்டும் என் வேலையை பார்த்துட்ருக்கேன். என்னால் நிம்மதி வரும், என்னால் நிம்மதியே எப்போ பார்த்தாலும் தூக்கம் தூக்கமாகவே வருது, தூங்கிக்கிட்டே இருக்கணும் போலவே தோணுது. சரி, அதனால தான் இன்றைக்கி காளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். எந்திரிச்சா ஒரு வேலை செய்ய முடியல, எதுவும் பண்ண முடியல, என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியல. ஏ எங்கே போனாலும் வந்து தூங்கணும் தூங்கணும் அப்படின்னே தோணுது எனக்கு. இன்னைக்கு வேறு வழியில் பார்த்தா இந்த மயிர் கேள்விலாம் கேட்குறீங்க என்ன. ம் ம் ஓகே, பாய்.